சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த குழந்தை தான் ஐயப்பன். விஷ்ணு பூமியில் மோகினி அவதாரம் எடுத்த பொழுது தான் ஐயப்பன் பிறந்தார். சிவனும் விஷ்ணுவும் பம்பை நதிக்கரையில் ஐயப்பனை விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வந்த பந்தள ராஜ ராஜசேகரன்ற அரசர் அந்த குழந்தைய பார்க்குறாரு. அந்த குழந்தை கழுத்தில் வந்து மணி இருக்கிறத பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்றும் பெயரும் வைக்கிறாரு. தனக்கு ரொம்ப வருடங்களாக குழந்தை இல்லாத அந்த குழந்தையை வளர்க்க ஆரம்பித்து தன்னோட அரண்மனைக்கு குழந்தையை கூட்டிகிட்டு போய் பாசத்தையும் வீரத்தையும் சொல்லி கொடுத்து வளர்க்குறாரு. ஆனால் இவரோட மனைவிக்கு மணிகண்டனை தன்னோட மகனாக ஏற்றுக்கிறதுக்கு பிடிக்கலை. மணிகண்டனுக்கு பதினோரு வயசு வர்றப்ப அந்த நாட்டுக்கு அடுத்த ராஜா மணிகண்டன் தான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பந்தள ராஜாவோட மனைவி ஒரு பிளான் போட்டு ஆரம்பித்தாங்க. தனக்கு உடல்நிலை சரியில்லை, புலிப்பால் குடித்தாதான் தனக்கு சரியாகும்னு சொல்லி காட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அங்கே வந்து மணிகண்டன் வந்து புலி அடித்து செத்துடுவான்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னா, மணிகண்டன் வந்து புலி பாலை மட்டும் இல்லை, ஒரு புலி பட்டாளத்தையே வந்து கூப்பிட்டுட்டு வராரு. அதை பார்த்து வியந்து போன அவங்களோட மனைவி வந்து மணிகண்டனை பார்த்து மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தன்னோட அம்மாவை பார்த்து, நீங்கள் என்ன தான் என்னை பெற்று எடுக்கலனாலும் நீங்கள் என்னை தூக்கி வளர்த்துருக்கீங்க, எனக்கு இந்த ராஜ பதவி வேண்டாம்னு சொல்லி தன்னோட இருப்பிடத்தை தானே தேடிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு வில் எடுத்து அம்பு விடுறாரு. அந்த அம்பு எங்கே போய் விழுகிறதோ அதுதான் என்னோட இருப்பிடம் சொல்கிறாங்க. அப்படி எங்கே விழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா தான் அதுதான் சபரிமலை. இதுதான் என்னோட இருப்பிடம்னு சொல்கிறாங்க. இந்த கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக இருக்கிறாரு நம்ம ayyapan Swami. எல்லோரும் நம்ம ஐயப்பனை வணங்கி வழிபடுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.